அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகை மாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து 865வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே ஒருவன், ஒரு அரசன் அல்லது ஒரு மனிதன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். என்ன சொல்றார்னா, பின்னர் இன்னது செய்தால் இன்ன விளைவு ஏற்படும், இதனால் பிறகு இந்த விளைவு ஏற்படும் என்பதை அறியாதவன், என்பதை எண்ணாதவன், நம்ம பகைவர்களை வெல்வதற்கு வேண்டியவனவற்றையெல்லாம் செய்யாதவன், வேண்டியவற்றை செய்யாதவன், அதாவது பழி பாவங்களுக்கு அஞ்சாதவன், தவறான செயலெல்லாம் செய்யக்கூடாது, பழி ஏற்படக்கூடிய செயலை செய்யாது, அதையெல்லாம் எண்ணாதவன், பழியை எண்ணாதவன். அப்புறம் நல்ல பண்பு இருக்கணும் ஒரு மனிதனுக்கும். பண்பு இல்லாதவன், நற்குணம் இல்லாதவன். பற்றார்க்கு, பற்றார்னா பகைவர், பகைவருக்கு இவனை எளிதாக வெல்ல முடியும், பகைவரால் இவனை எளிதாக வெல்ல முடியும். பகைவருக்கு மிகவும் எளிமையானவன், மிகவும் எளிமையாக இவனை வென்றுவிட முடியும். என்னென்ன பாருங்க, வழி நோக்கான் பின் வருவனவற்றை எண்ணி பார்க்காதவன், வழி நோக்கான். வாய்ப்பன செய்யான், நமக்கு வெல்லக்கூடிய காரியங்கள் செய்ய, செயல்கள் செய்ய வாய்ப்பிருக்கும் போது உடனே செய்துவிட வேண்டும், அப்படி செய்யாதவன். பழி நோக்கான், தனக்கு பழி வருகின்ற காரியங்களை பற்றி எண்ணாதவன். பண்பிலன், நல்ல குணம் இல்லாதவனை பற்றார்க்கு இனிது. பற்றார் என்றால் பகைவர்கள், பகைவர்களுக்கு இனிது. இனிதுன்னா அவனுக்கு இனிமையானது. எப்படி இனிமையானது? இவனை சீக்கிரம் கொண்டுடலாம், இவனை வென்றுடலாம். அவனுக்கு இனிமையான, அவனுக்கு இனிமையை தரக்கூடியது. எப்படின்னா, இவன் இப்படிப்பட்டவன் என்ன பண்ணுவான்? அவன் பகைவர் எளிதில் வென்று விடுவான். அவனுக்கு இனிமை தரக்கூடியது இது. எது எது குணம்? வழி நோக்கான், பின்னர் வருவனவற்றை பின் விளைவுகளை கருதாதவன். வாய்ப்பல செய்யான், செய்ய வேண்டியவற்றை செய்யாதவன். பழி நோக்கான், பழியை எண்ணாதவன். பண்பிலன், நல்ல குணம் இல்லாதவன். பற்றார்க்கு இனிது. இப்படிப்பட்ட குணம் உடையவன் பகைவர்களுக்கு இனிமை தரக்கூடியவன். இனிமை தரக்கூடியவன்னா எளிதில் வெல்லக்கூடியவன். பகைவர்கள் இவனை எளிதில் வென்று விடுவார்கள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா?
வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? One who reads not moral works does nothing that is enjoined by them, cares not for blame, and is not possessed of good qualities be a pleasing target to his foes. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.